எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிற பல பேரும் இன்னும் subscribe பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை வந்து இன்னும் ஒருபடி மேலே உயர்த்தும் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் உத்வேகத்தை கொடுக்கும். நல்ல நல்ல கண்டென்ட் இருக்கிற வீடியோஸாக என்னால் க்ரியேட் பண்ண முடியும். அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப பெருசு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு துறையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிக்கணும், வெற்றி பெறணும், முன்னாடி வரணும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க முன்னாடி ரொம்ப கௌரவமாக ஒரு தன்னம்பிக்கையோடு வாழணும் அப்படிங்கிற ஏக்கம், கனவு நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு யாருமே விதிவிலக்கே கிடையாது. ஆனால் அப்படி வெற்றி பெறணும், முன்னேறணும், நம்ம சொந்த காலில் சுயமாக நிற்கணும், நாலு பேர் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கணும்னு நினைக்கிற நம்ம அதுக்காக என்ன மாதிரியான வழிகளை கையாளுறோம், எந்த விஷயத்தை எந்த மாதிரியான நம்ம கண்ணோட்டத்தில் பார்க்குறோம் இப்படின்னு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையுமே நம்ம சுய பரிசோதனை செஞ்சோமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு பெரிய கொஷின் மார்க் தான் இருக்கும் எல்லாருக்கிட்டையுமே. ஸோ வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறத நமக்கு முன்னாடி சாதித்தவங்க பல பேரோட லைஃப்பில் நடந்த சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படித்தான் ரத்தன் டாட்டா நம்ம எல்லாருக்குமே தெரியும், டாட்டா கம்பெனியோட ஓனர். அந்த ரத்தன் டாட்டாவுக்கும் அவர் நண்பருக்கும் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ரத்தன் டாட்டாவுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் ஒருத்தர் அவர்கிட்ட பேசும்போது சொன்னார், எனக்கு ஒரு வினோதமான ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, நான் எழுதுகிற என்னோடய பேனாவை ஏதாவது ஒரு இடத்துல தொலைச்சிட்றேன். அது என்ன மாதிரியான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நான் எடுத்துகிட்டு போகிற பேனா மேலே என் கவனம் இருக்கிறதே கிடையாது. ஸோ ஏதாவது ஒரு வகையில் அது தொலைஞ்சிக்கிட்டே இருக்குது என்கிட்ட இருந்து அப்படின்னு சொன்னார். சரி, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ தான் இவர் சொன்னார், நண்பர் சொன்னார், சரி நான் வந்து என்ன பண்ணேன்னா ரொம்ப விலை மலிவான பேனாக்கள் வந்து நிறைய வாங்கி வச்சிட்டேன். ஸோ நிறைய பேனா வாங்கி வச்சிட்டேன். ஸோ ஒரு பேனா தொலைஞ்சால் கூட எனக்கு வந்து அது மேலே க கவலை கிடையாது, இன்னொரு பேனாவை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய இதை வந்து மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ ரத்தன் டாட்டா கொஞ்சம் யோசிச்சுட்டு ஒன்றே ஒன்று சொன்னார், நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்கள், உங்களால் எவ்வளோ விலை உயர்வாக ஒரு பேனாவை வாங்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு பேனாவை வாங்க. அதாவது உங்கள் சுற்று வட்டாரத்தில் அந்த மாதிரி ஒரு பேனாவை யாரும் வச்சுருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பெருமைப்படுற அளவுக்கு, அதை பல பேர்கிட்ட காமிச்சு சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு பேனாவாக அந்த பேனா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பேனா வாங்க அப்படின்னு சொன்னாராம். இவர் நண்பருக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. என்னடா அது இவர் இப்படி சொல்கிறாரே, நம்ம விலை நம்ம ஏற்கனவே பேனாவை தொலைச்சிட்ருக்கோம், இதில் விலை உயர்வான ஒரு பேனா வாங்க சொல்கிறாரு, அதுக்கு விலை குறைவான பேனா வாங்கினோம்னா கூட தொலைஞ்சா கூட கவலைப்பட தேவையில்ல, இது தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும், இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு யோசிச்சார். யோசிச்சுட்டு இருந்தாலும் ஒரு வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு பர்சன், எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது, அவரோட அனுபவத்தில் அவர் சொல்கிறாருன்னும் போது அது சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அதன் மூலமாக நம்மளுக்கு ஏதாவது நான் நன்மை நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்பி ஒரு பேனா ஒன்று வாங்கினார். அந்த பேனா என்ன மாதிரி பேனான்னா தங்கத்தால் செய்யப்பட்ட பேனா. அதோட நிப்பு முதற்கொண்டு எல்லாமே வந்து தங்கத்தால் செய்யப்பட்ட பேனா. அந்த மாதிரி ஒரு பேனாவை வாங்கிட்டு ரத்தன் டாட்டா கிட்ட எடுத்துன்னு வந்து காமிச்சார். இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பேனா வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ரத்தன் டாட்டா அந்த பேனாவை வாங்கி அவர் பாக்கெட்டில் சொருகிட்டு, இது எப்போவுமே உங்கள் இதயத்து ஓரமாக இருக்குது, மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். ஒரு மூணு மாதம் கழித்து அந்த நண்பர் திரும்பி வந்தார் ரத்தன் டாட்டா கிட்ட. அப்போ ரத்தன் டாட்டா கேட்டிருக்காரு, வாங்க நண்பா, எப்படி இருக்கிறீங்க, இப்போது உங்களோட அந்த பேனாவை மறந்து வைக்கிற பழக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு நண்பர் சொன்னாராம், உங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்காக தான் வந்தேன், இப்போது எனக்கு அந்த பழக்கமே கிடையாது, எங்கே போனாலும் என்னோடய பேனாவை நான் பாக்கெட்லேயே வச்சுருக்கிறேன், அதை நான் என் கையோடு வச்சுருக்கிறேன், தவறி மறந்து எங்கேயுமே விடுறதே கிடையாது, என்னோடய அந்த பழக்கத்தை நான் முற்றிலுமாக மாற்றிக்கிட்டேன், அது இந்த மேஜிக் எப்படி நடந்ததுன்னு தெரில அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அப்போ தான் ரத்தன் டாட்டா சொன்னாராம், நம்ம கையில் இருக்கிற ஒரு பொருளோட மதிப்பு நம்மளுக்கு தெரியாத வரை அதன் மேலே நம்மளுக்கு ஒரு கவனம் இல்லாமல் போகுது, ஒரு அக்கறை இல்லாமல் போகுது. ஆனால் அதே பொருளோட மதிப்பு அதிகம்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம கவனக்குறைவாக எங்கேயுமே விடவே மாட்டோம். ஸோ இதுதான் இந்த விஷயத்தில் ஒளிஞ்சிருக்கிற ஒரு உண்மை. முதல் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த விலை குறைவான பேனாவோட மதிப்பு ரொம்ப சாதாரணமாக உங்களுக்கு தெரிஞ்சதுனால அது தொலைஞ்சாலும் நீங்கள் கவலைப்படலை அப்படின்ற பட்சத்தில் உங்களோட கவனம் குறைவாகவே இருந்தது. இதுவே இப்போ நீங்கள் வச்சுருக்கிற பேனாவோட மதிப்பு அதிகம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களோட கவனக்குறைவு சுத்தமாக இல்லாமல் உங்களோட பேனா மேலேயே உங்களோட கவனம் முழுக்க இருந்ததுனால அந்த பேனா உங்ககிட்ட பத்திரமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த முக்கியமான ஒரு lesson தான் லைஃப்பில் நம்ம எல்லாருமே எடுத்துக்க வேண்டியது. வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கிட்ட இருக்கிற பொருளோட மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். பொருள்னு நான் சொல்கிறது இந்த இடத்துல உங்களோட திறமையாக இருக்கலாம், உங்களோட காலமாக இருக்கலாம், உங்களோட அறிவாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அந்த பொருளோட மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். முக்கியமாக இந்த காலத்தோட மதிப்பு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வீணடிக்கிற ஒவ்வொரு வினாடியும் உங்களோட வெற்றி படிக்கட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு படிக்கட்டு அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னால், முன்னேறி போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒவ்வொரு படியும் முக்கியம் இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு வினாடியும் முக்கியம். அது நீங்கள் இப்போது ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், படிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு காலேஜ் போகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஏதாவது வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கட்டும். ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகத்தில் இருக்கணும், நீங்கள் வெற்றி அடையணும்னு சொன்னால் அதுக்கு ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்கு முக்கியமானது. இப்போது ஒரு படிக்கிற பசங்களை எடுத்துக்கோங்க, ஒரு காலேஜ் போகிற பசங்களை எடுத்துக்கோங்க, இது மாதிரி ப ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த படிக்கிற வயசில் வரக்கூடிய ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு கேட்டால் உங்களோட வாழ்க்கையவே நிர்ணயிக்க போகிறது இந்த நாட்கள் தான்.
இப்போ ஒரு காலேஜ் படிக்கிறாங்க, ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் படிக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த நாலு வருஷம் வந்து பார்த்தோன்னா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களோட கட்டமைப்பை உறுதி செய்யக்கூடிய நாட்கள், உங்களோட வாழ்க்கையோட கட்டமைப்பை உறுதி செய்யக்கூடிய நாட்கள். ஒரு சின்ன வயசு கலெக்டருக்கு இருக்கிற மரியாதை ஒரு அறுபது வயசு இருக்கிற ஒரு பெரியவருக்கு, சாதாரண வேலை பார்க்கக்கூடிய கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெரியவருக்கு இருக்கிறது கிடையாது. இருந்தாலும் இந்த கலெக்டருக்கு இருக்கிற அனுபவம் அந்த பெரியவருக்கு அதை விட அதிகமாகவே இருக்கும் இல்லையா? ஆனாலும் அவருக்கு கிடைக்கிற மரியாதை விட ஒரு கலெக்டருக்கு அதிக அதிகளவு மரியாதை கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு படிப்பு. ஸோ இந்த நாலு வருஷமோ மூணு வருஷமோ இல்லை ஸ்கூல் படிக்கிற பசங்களோ உங்களுக்கு ஒவ்வொரு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். உங்களோட வாழ்க்கையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த நாட்களை நீங்கள் ரொம்ப பயனுள்ளதாக தினமும் கற்றல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தினமும் கற் கற்றுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு விஷயமும் உங்களுக்கு புது புது விஷயம் தெரியும் போதெல்லாம் அதை கற்றுக்கிட்டே இருக்கணும். அதன் மூலமாக உங்களோட அறிவு பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். அரவிந்த் கண் மருத்துவமனை இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பெருசாக இருக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு இருக்குது. என்ன தெரியுமா? அந்த மருத்துவமனை ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆன ஒரு மருத்துவரால் துவங்கப்பட்ட மருத்துவமனை. யோசிச்சு பாருங்கள், ராஜாஜி மருத்துவமனைன்னு சொல்லிட்டு மதுரையில் இருக்குது. அந்த ராஜாஜி மருத்துவமனையில் இருந்த ஒரு டாக்டர் தான் அந்த அரவிந்த் மருத்துவமனையோட ஃபவுண்டர். ஸோ அவர் வந்து ஐம்பத்தெட்டு வயசில் ஒரு அரசு மருத்துவர் ரிட்டையர் ஆகிறாரு. பொதுவாக நம்மள மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணுவோம், ஐம்பத்தெட்டு வயசு ரிட்டையர் ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் காலத்தை நம்ம நல்லபடியாக கழிக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்போம். ஆனால் அவர் அப்படி இல்லாமல் ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒன்று ஆரம்பித்து அது இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அவரோட விஷனை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பணம் மட்டும் அவரோட பிரதான நோக்கமாக இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ பொதுமக்களுக்கு, சாதாரண மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் நல்ல தரமான மருத்துவம் கிடைக்கணும்னு அவர் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு எண்ணம் இருந்திருக்கும். அதன் மூலமாக அவங்களுக்கு பணம் வருது அப்படிங்கிறதும் உண்மைதான், அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஒரு ஓய்வு எடுக்கணும். ரிட்டையர்மெண்ட்டுன்றது ஓய்வு ஓய்வு காலம் தானே. ஆனால் அந்த ஓய்வு காலத்தை அந்த மாதிரி நகர்த்தணும், ஒரு காலத்தை கழிக்கணும்னு நினைக்காம அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சி அவர் இது பண்ணதுனால தான் இன்றைக்கி அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாரு. ஸோ நம்ம மனசு அப்படிங்கிறது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிலம் மாதிரி, ஒரு தரிசு நிலம் மாதிரி. இந்த நிலத்தில் வந்து நீங்கள் எவ்வளோ விதைகள் போட்டாலும் அந்த விதைகள் முளைக்கும், சரியாக முளைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஆனால் ஒரு நாள் ஒரு டைம் நீங்கள் அந்த நிலத்தை சரியாக பயன்படுத்தாமல் விட்டாலும் அதில் களைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத செடிகள் செடிகள் வந்து நிறைய முளைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட மனசும். நம்மளோட மனசில் நல்ல எண்ணங்கள், மற்றவங்கள் மூலமாக தூவப்படுற நல்ல எண்ணங்கள் நம்மளுக்குள்ள விதையாக முள முளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியாது.
ஆனால் தவறான எண்ணங்கள் நம்ம நம்ம அதுக்காக முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, எந்த ஸ்டெப் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக தன்னால் முளைச்சி நம்மளை வந்து பாழாக்கிறோம். அதனால் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதில் முக்கியமான விஷயம் என்ன, நம்ம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த காலத்தோட மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்மளோட அறிவோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். நம்ம கையில் இருக்கக்கூடியது ஒரு தங்க பேனா அப்படிங்கிறத மட்டும் மறந்துடக்கூடாது. இதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் நா நாட்களை நகர்த்துனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட கற்றலோட தேடுதலோட ஒவ்வொரு நாளையும் ஒரு அறிவு வேட்கையோடு கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாது. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மேலும் இது போல் பயனுள்ள தகவல்களோட மீண்டும் பேசலாம். நன்றி.